வணக்கம். திமுகவிற்கு கண்டனம் தெரிவித்த தவெக தலைவர் Vijay. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான Vijay அவர்கள் திமுக அரசிற்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் சார்பில் விமானப்படை சாகச நிகழ்ச்சி தலைநகர் சென்னையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு எதிர்பார்த்ததை விட அதிக அளவு கூட்டம் கூடியதாக கூறப்படுகிறது. கொளுத்தும் வெயிலிலும் கடற்கரை பரப்பு என்பதாலும் மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் இறந்துள்ளார்கள். மேலும் ஏழு பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சரான திரு மா.சுப்பிரமணியன் அவர்கள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசியல் கட்சிகள் பலரும் தங்களது கண்டனங்களை ஆளும் திமுக அரசிற்கு எதிராக பதிவு செய்து வருகிறார்கள். திமுகவின் கூட்டணி கட்சிகளில் ஒன்றான விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கூட தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. அந்த வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு Vijay அவர்கள் இன்று தனது டுவிட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், மக்கள் அதிகம் கூடுவார்கள் என்று தெரிந்தபோது அந்த இடத்திற்கு போதுமான சுகாதார வசதி, பாதுகாப்பு வசதி, போக்குவரத்து வசதி, குடிநீர் வசதி மற்றும் இன்ன பிற தேவைகளை அரசு செய்து கொடுக்க வேண்டும். இதை செய்ய அரசு தவறிவிட்டது என்பது மிகுந்த வேதனையாக உள்ளது. இதனால்தான் மக்கள் கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்து விட்டார்கள். இதுபோன்ற நிகழ்வு வருங்காலங்களில் நடைபெறும் பொழுது அதில் அரசு கூடுதல் கவனம் செலுத்தி இதுபோன்று இனிமேல் நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இதேபோன்று மற்ற அரசியல் கட்சிகளும் கூட இதற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளார்கள். திமுக அரசு சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது நாங்கள் எதிர்பார்த்ததை விட மக்கள் அதிக அளவு கூடிவிட்டார்கள். இந்த அளவிற்கு மக்கள் அங்கு கூடுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இதனால்தான் இதுபோன்ற கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதனால்தான் எதிர்பாராத விதமாக இதுபோன்ற நிகழ்வு நடைபெற்றதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், திமுக கூட்டணியில் உள்ள கட்சியினுடைய தலைவர்களே இதற்கு தங்களது கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள். நன்றி.